கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை யோவான் 12:24. கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததேயாகில் மிகுந்த பலனை கொடுக்கும். John 12:24.
Except a grain of wheat fall into the earth and die, it abideth alone. But if it die, it beareth much fruit.
அன்பான சகோதர சகோதரிகளே, எங்கோ பிறந்து வளர்ந்து நம் நாட்டிற்கு வந்து நம்முடைய நாட்டிலே நன்மையான காரியங்களை செய்தவர்கள்தான் இந்த வில்லியம் கேரி, அன்னை தெரசா மற்றும் கிரஹாம் ஸ்டெயின்ஸும் அவர்களது குழந்தைகளும். இவர்கள் கோதுமை மணிகளாக நம் நாட்டில் விதைக்கப்பட்டுள்ளனர். நீங்களும் நானும் கோதுமை மணிகளாக ஆண்டவருக்காக ஆத்தும ஆதாயம் செய்ய அழைக்கப்பட்டுள்ளோம். சிறுவர் ஊழியம், பெண்கள் ஊழியம், மருத்துவமனை ஊழியம், கைப்பிரதி கொடுக்கும் ஊழியம், ஆண்டவருக்காக ஏதாவது ஒரு வகையில் ஊழியம் செய்வோம். ஆத்தும அறுவடை செய்வோம். ஆண்டவருக்காய் கோதுமை மணிகளாக மடிவோம். ஆமென். அழைத்தவரே, பரிசுத்தப்படுத்தியவரே, பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, நீர் எங்களை நம்பி எங்களுடைய கையிலே கொடுத்திருக்கிற சிறு சிறு ஊழிய பொறுப்புகளுக்காக நன்றி. அவற்றை உண்மையோடும் உத்தமத்தோடும் தாழ்மையோடும் நாங்கள் செய்து உமக்காக ஆத்தும ஆதாய பணியை செய்ய தேவனே நீர் எங்களை பொறுப்பேற்றுக் கொள்ளும். நன்மையும் செம்மையுமான வழியிலே நடத்தும். எங்கள் மூலம் உம்முடைய நாமம் எந்த சூழலிலும் மகிமைப்படுத்தப்படட்டும். தாழ்த்துகிறோம். எங்கள் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.